ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஸோ எடிட்டர், இந்நேரம் நீ என்ன போட்டிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் இருக்கிறேன். இன்னைக்கான அன்பாக்சிங் வீடியோ என்ன தெரியுமா? வாங்க காட்டுறேன். ஸோ நானும் ரொம்ப நாளாகவே வந்து காட்டணும் காட்டணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கான நல்ல ஒரு ஸ்பாட்டும் தேடிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போது கிடச்சிருச்சு அந்த ஸ்பாட்டு. ஸோ என்ன தெரியுமா, வேறு எதுவும் இல்லை, ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோம், அதுதான். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். இங்கே பிரிச்சுட்டான் பையன், பிரிச்சுட்டான். நம்ம வா, எவ்வளவு நாள் போராட்டம், எவ்வளவு விஷயங்களை பார்த்துருக்குறோம். இப்போ எல்லாம் கீழே போடக்கூடாது, சரியா? நம்ம இடத்த நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும். அன்பாக்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது இருக்கு, ஓகேவா? அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா பேப்பர் ஒர்க். அடாடா. ஸோ இது வந்து என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும். எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது. இதில் வேற என்ன ஞாபகம் இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே ஞாபகம் இருக்குது. வேற காற்றுக்கு பறக்குது. அண்ட் ஃபைனலாக நம்மளுடைய பெல் பட்டன் கிடைச்சிருச்சு. செம்மையா இருக்குதுங்க. RG Surya.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
பேப்பர் இதையெல்லாம் உள்ளே வச்சிருவோம் நம்ம. எவ்வளவு போராட்டம், எவ்வளோ விஷயங்களை தாண்டி நம்ம இதை வாங்கியிருக்கோம்.
கண்டிப்பாக நீங்களும் வாங்கலாம். ஸோ தயவு செஞ்சு போராடுங்க. போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பெல் பட்டனை உங்களால் வாங்க முடியும். ஸோ நான் சில்வரில் வாங்கிட்டேன். நீங்களும் விடாமல் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் ஒன்று இந்த மாதிரி கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க. எதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம கைக்கு கிடச்சிடாது. வெளியில் எடுப்போம். பா அப்படியே சாமி சூப்பராக இருக்குங்க. அது ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோம் நம்ம. என் முகம் அப்படியே பளீர்னு தெரியுது உள்ள. வார்த்தைகள் வரல, தெரியுதா? ஸோ வாங்கியாச்சு, அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே தொடும்போது செம்ம ஃபீலு, பயங்கரமாக இருக்குது. ஏற்காடு சும்மா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குதுங்க. Last day of the end of day மஜாவாக இருக்குது. காய்ஸ் பார்த்துட்டிங்களா? அண்ணா பூங்கா ஏற்காடு நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி. காய்ஸ் ஆக்சுவலாக இன்னைக்கு தான் வந்து லாஸ்ட் டே. கடல் குதிரைகள், கடல் மீன்கள், ஆக்டோபஸ், முத்துக்கள் என்னென்னமோ இருக்குது.
சுற்றுலா பயணிகளின் கனிவான கவனத்திற்கு அண்ணா பூங்கா நுழைவாயிலில் டிக்கெட் கொடுக்கப்படுகிறது, பெற்றுக்கொள்ளவும்.
ஸ்டார் ஃபிஷ், நண்டு, என்னென்னமோ இருக்குது. எப்படி இதை செஞ்சிருப்பாங்க?
அண்ணா பூங்கா பின்புற கேட்டில் தோட்டக்கலைத்துறையின் வாயிலாக பழங்கள் விற்கப்படு.
காய்ஸ், முக்கியமான சூப்பர் ஹீரோவை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, டாம் அண்ட் ஜெரி. செம்மையாக இருக்கிறானுங்க ரெண்டு பேரும். இங்கே தாங்க பயங்கரமாக இருக்குது இதெல்லாம் ஃப்ளவர்ஸ்லாம். Mickey Mouse.
Final of the day நல்லா இருக்கு, என்ஜாய்மெண்ட் நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு.
அண்ணா பூங்கா நுழைவாயிலில் டிக்கெட் பெற்றுக் கொண்டு.
எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. யாருமே வந்து ஃபீலிங்ஸோட ஒரு மாதிரி சோகமாக யாருமே இல்லை. எல்லார் முகத்துலேயுமே சிரிப்பு தான். அந்த சிரிப்பை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. சும்மா இருக்கிறவங்களோட பாருங்க, எல்லாருமே என்ஜாய்மெண்ட்டோட இருக்காங்க. காற்றுலாம் பயங்கரமாக அடிக்குது, சூப்பராக இருக்குது. வந்து ஒரு டைம் ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? காடு பாருங்களா, சும்மா அப்படி பச்சை பசேர்னு இருக்குது. சேர்வராயன் கோயிலுக்கு போயிட்டு இறங்குற வழிங்க இது, பட்டாசாக இருக்குது. லேக் இருக்குல்ல, ஏற்காடு ஏரியிலேருந்து இந்த க்ரௌடு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே வந்து காரே car bus car bus. Two வீலரில் வந்தீங்கன்னா தப்பிச்சிக்கலாம், காரில் வந்தீங்கன்னா மாட்டினீங்க.
தான் எங்க ஏரியிலேருந்து நிற்கிது, ஆறு ஏழு கிலோமீட்டர் கார் நிற்கிது.